இந்த விழா நாயகன் விழியன் அவர்களே, அவர்களுடைய பெற்றோர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களே, சகோதரிகளே, என்னை இந்த வெளியீட்டு விழாவுக்கு அழைத்தது என்பது நான் சார்ந்துள்ள இயக்கத்தில் நான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்காக அல்ல. அவர் 2005ஆம் ஆண்டு விழியன் எழுதிய அந்த முதல் நூலை நான் வெளியிட்ட காரணத்திற்காகத்தான் 50வது வெளியீட்டு விழாவுக்கும் என்ன அழைச்சிருக்கார். அந்த முதல் நூலுடைய தலைப்பு தோழியே உன்னை தேடுகிறேன். தலைப்பார்த்த ஒரு மாதிரி யோசிக்க தோணும். ஒரு இளைஞர்களுக்கான ஒரு அப்பீல். அந்த வெளியீட்டு விழாவை வேலூரில் வச்சிருந்தார். அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்தாங்க. அந்த வெளியீட்டு விழா என்பது 2005ஆம் ஆண்டு விழியனுடைய 25வது பிறந்த நாள். விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் விஸ்வநாதன் அதில் கலந்துக்கிட்டார். 2 நாளைக்கு முன்னாடியே புஸ்தகத்தை கொடுப்பா கொடுப்பா என்கிட்ட வரல. அன்னைக்கு காலையில் தான் கிடைச்சது. நான் ட்ரெயினில் காலையில் போகிறேன். சென்ட்ரல் ஸ்டேஷனில் சென்னையில் படிக்க ஆரம்பித்து காட்பாடி போகிறதுக்குள்ளே படித்து முடிச்சுட்டேன். அந்த தோழியை உன்னை தேடுகிற என்ற நூலை மறுபதிப்பு கொண்டு வரணும். நீங்கள் படிக்க ஆரம்பித்தா படித்து முடிக்காமல் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்ல ஓட்டம் நல்லா இருக்காது. அந்த நூல் வெளியீட்டால் கலந்து கொண்டு அதற்கு பிறகு தீக்கதிரில் அந்த நூலை பற்றி ஒரு மதிப்புரை நான் எழுதினேன். அது எப்போ வந்து என்ன மறந்துட்டேன். அப்புறம் நேற்று கேட்டவன் விழியன் அதை வந்து கரெக்டாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சார். அந்த மதிப்புரையில் கடைசி பாரா, இன்றைய இளைய தலைமுறை, அதுவும் நன்கு படித்து நன்கு சம்பாதிக்கும் இளைஞர்கள் வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், எத்தகைய சமூக பார்வையை மேற்கொள்ள வேண்டும் என்று விளக்குகிறது விழி நூல்ன்றது அந்த மதிப்பினோட கடைசி பாரா நான் எழுதியிருக்கிறது. அந்த அடிப்படையில் விழியன் தொடர்ந்து எழுதி அவர் எழுதிய பல நூல்களுக்கு விருது கிடைத்திருக்கிறது. மா கடிகாரம், மலைப்பூ, அடுத்தது வந்து கிச்சி பச்சா, இப்படி 4 நூல்களுக்கு விருது கிடைச்சிருக்கு. அரும்புல ஒரு நூல் வெளியீட்டு வந்த திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் போகும்பொழுது அந்த நம்ம அரும்பு அந்த வளாகத்தில் வந்து புக்கெல்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சிருப்போம்ல, போகும்போது என்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த மலைப்பூவை நான் படமாக எடுக்கலாம்னு பார்க்குறேன், விழியனோட பேச போறேன் அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் சொன்னார். இப்போ கூட நண்பர் வந்து அந்த மலைப்பூ சம்பந்தமாக சொன்னார்.
அதாவது குழந்தைகளுக்கு நம்ம பேசுறத புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் குழந்தைகளுக்கு நான் விழியிட்ட கேட்டேன், ஒரு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கு துவங்கி 6:45 வரையில குழந்தைகள்கிட்ட தொடர்ச்சியாக அவர் வகுப்பெடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ நடக்குதா விழியன்? இப்போ இல்லை. அந்த வகுப்புல என்னுடைய பேத்தி திரிபுராவில் என் பேத்தி அதில் வகுப்பில் கலந்துக்கும். நான் கேட்டேன் ஒரு நாள், என்ன வர்ஷினி இது, வார வாரம் 6 மணிக்கு எழுந்திருக்க முடியுதா? தாத்தா அம்மாவுக்கு 5 மணிக்கு அலாரம் வச்சிருவேன், நான் 5:30 மணிக்கு எழுந்திருப்பேன், 6 மணிக்கு உட்காருவேன்னு சொல்லி ஒரு நாள் நான் வந்து திரிபுரா போயிருந்தப்போ 6 மணிக்கு பேத்தி கிளாஸ் அட்டன் பண்ண பக்கத்தில் நான் ஸ்க்ரீன் படாமல் தள்ளி உட்காந்துருந்தேன். 6 மணிக்கு குழந்தைகளுக்கு வகுப்பு ஆரம்பிச்சு 6:45 வரலையும் இவர் பேசுறதை கேட்கறதுக்கு அந்த குழந்தைகளை உட்கார வைக்கிறதுக்கு பாருங்க, அதுவே மிகப்பெரிய சாதனைன்னு நான் சொல்ல விரும்புறேன். சாதாரண விஷயமே இல்லை, அதுவும் கணிதம். அப்படி தொடர்ந்து ஞாயிறு தோறும் வகுப்பு கணிதத்தை வகுப்படுத்து வகுப்படுத்து அதனுடைய கடைசி முத்தாய்ப்பாக தான் அவர் வந்து தேன்கனி என்ற இந்த அநேக கடிதங்கள் உள்ளடக்கி இப்போ விளக்கி நம்ம வந்து ஆசிரியர் மோகனா வந்து ரொம்ப அழகாக விளக்குனாங்க. என்ன பயமா இருந்ததுன்னா வரவங்களை போற கேள்வி கேட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன், திரும்பி இந்த பக்கம் திருப்பி கேள்வி கேட்டுருவாங்களோ, கேள்வி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு பதில் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தேன்கனி என்ற தலைப்பில் வந்து அவருடைய அநேக வகுப்படுத்தது போல அவங்க தொகுத்து சிறு சிறு கதைகளாக வந்திருக்கு. அறிவியல் இயக்கத்தின் சார்பாக அநேகமாக உங்களுக்கு வந்து பள்ளிகளில் மற்ற இடங்கள்ல வந்து கற்பிப்பது என்பது அது வந்து போர் அடித்து குழந்தைகளை வந்து டார்ச்சர் பண்றதில்ல, கற்பது கற்கன்ற தலைப்பில் அவங்க வந்து நிறைய இந்த மாணவர் கல்வி அறிவியல் இயக்கத்தில் கொண்டுட்டு போவாங்க. அப்படி விழியினுடைய இந்த 2 நூல்களில் இதை வந்து நம்ம டீச்சர் மோகனா வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான சில கதைகளை விளக்கி சொன்னாங்க. குறிப்பாக இந்த அபூர்வ மழை நின்றதா என்ற இந்த சிறு நூல் அவங்க வந்து செங்கல்லி டீ அதில் எப்படி கணக்கு வருதுன்னு சொன்னாங்க. இது மழையை பற்றி கணக்கிடுவதற்கான ஒரு அருமையான ஒரு சிறுநூல் தான் 49வது நூல். சரிதானே விழியன்? 49வது. அது இது வந்து கொஞ்சம் அதாவது ஏற்கனவே தேன்கனியில் வந்து சின்ன சின்ன கதையாக இருக்கும். ஆனால் இந்த அபூர்வ மழை நின்றதான்றது கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருக்கும். அநேகமாக மழையில் ஆரம்பித்து ரொம்ப சஸ்பென்ஸ் அப்படி கடைசியாக உங்களுக்கு வந்து மழை எப்படி கணக்கிடுவது என்பதை அப்படி ரொம்ப எளிமையாக ரொம்ப அபூர்வம் விழியனுடைய இந்த முயற்சி. அப்போ அவர் வந்து 2005 முதல் நூல், இப்போ 49 50 வந்திருக்கு.
பாரதி புத்தகத்தினுடைய உரிமையாளர் இல்லை, அது துவக்கிறதுல முக்கியமான பாத்திரத்தின் அடிப்படையில் அந்த பாரதி புத்தகத்தை பற்றி ஒரு இதழில் நாளிதழில் எழுதுறப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆயிஷா நடராஜன் விழியன் புஸ்தகம் வெளியிட்டு இருப்பாங்க அப்படின்னு எழுதிட்டாங்க. உண்மையிலேயே ஆயிஷா நடராஜன் விழியன் புத்தகங்களை வெளியிடுவதில் bharathi puthakalayam பெருமைப்படுகிறது என்பதை நாங்கள் குறிப்பிட விரும்புகிறேன். சிறார் இலக்கியம் வளர்ந்துகிட்டே தமிழ்ச்செல்வன் கூட சொன்னார். அப்போ குழந்தைகளுக்கு என்ன தேவை, அது எப்படி சொல்வது என்பது ரொம்ப முக்கியமான பல திரைப்படங்கள் வந்திருக்கு, பல நூல்கள் வந்திருக்கு, விழியன் மாதிரி பல பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கனி அமுதன் இங்கே வந்து பாடினான், எவ்வளவு அழகா. ஏற்கனவே அரும்புல பல நிகழ்ச்சிகளில் அவன் பாடி கேட்டிருக்க, அவங்க பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அவன் பாடினதை கேட்குறப்ப எனக்கு வந்து ஒரு ஹிந்தி படம் ஞாபகம் வருது, நீங்கள் பல பேர் பார்த்துருக்கலாம். தாரே ஜமீன் பார்னு ஒரு ஹிந்தி படம். அதில் ஒரு குழந்தைகள்கிட்ட ஒரு குழந்தைகிட்ட என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த திறமையை வெளியே கொண்டுகிட்டு வர்றது தான் மண்ணிலும் விண்ணும் நட்சத்திரங்கள் தான் அந்த அர்த்தம் நினைக்கிற தாரே ஜமீன் பார் இருந்த அந்த படத்துக்கு. பூமிக்கு வந்த நட்சத்திரங்கள். அப்படி உங்களுக்கு வந்து இவருடைய ஒவ்வொரு கதையும் இப்போ நம்ம டீச்சர் மோகனா சொன்னாங்க, இப்படி நீங்கள் வந்து அறிவியலுக்கு நடத்தக்கூடிய துளிர் இதழ் என்பது அது குழந்தைகளுக்கான மட்டுமல்ல பெரியவங்களுக்கும் அறிவியலுக்கு நடத்த. அப்படி இப்போ நம்ம விழிய நெறி வெளியெடுக்கும் நூல்கள் என்பது குழந்தைகளை மட்டும் பெரியவர்களுன்னு சொல்லும் பொழுது ஏராளமான நூல்கள் வந்துக்கிட்டே இருக்கு. சமீபத்தில் துளிக்கா தகவலாக துளிக்கா அந்த புக்ஸ் ஃபார் children போனப்போ உங்களுக்கு வந்து 25 கேம் சேஞ்சர்ஸ்ன்னு சொல்லி ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து தாகூர் இருக்காரு, காந்தி இருக்காரு, அம்பேத்கர் இருக்காரு, பெரியார் இருக்காரு, எம் எஸ் சுப்புலட்சுமி இருக்கிறாங்க. அநேகமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவங்களை சாதனை படுத்தவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு வந்து எழுதியிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு புக் அவங்க போட்டிருக்கிறாங்க, தொல்லியல் ஆராய்ச்சி, அதை பற்றி அந்த இந்தியாவை பற்றி வரும்பொழுது அதை குழந்தைகளுக்கு வர மாதிரி சாய்நாத் எழுத புத்தகத்தையும் உங்களுக்கு வந்து அது அன்னோன் ஹீரோஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு வந்து குழந்தைகளை கொண்டு வந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் குழந்தைகளுக்காக கற்பிப்பது நூல்கள் கொண்டு வரும் ஒரு மகத்தான காரியத்தை விழியன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக கணிதம் வரும்பொழுது இங்கே பல நண்பர்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஸ்கூலில் படிக்கிறப்ப கணக்குன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அலர்ஜியாக இருக்கும். ஆனால் எப்படி அது வந்து கடத்த எப்படி குழந்தைகளுக்கு சொல்லித் தரும்போது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் தினமும் நடைப்பயிற்சிக்கு போகிறப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் மேத்ஸ் ஹெச்ஓடியாக இருந்த சண்முகன்றவர் வந்து டெய்லி அவரோடு பேசிக்கிட்டே இருப்பேன். அவர் பேசுகிற போனால் என்ன சொன்னார்னா, இந்த +2, அதாவது +2 மார்க்கை வச்சு மட்டும் முடிவு பண்ணுறது சரியில்லைங்க, +1 படிக்காமல் +2 மேத்ஸை பொறுத்தவரையில் +1 மேத்ஸை புரிஞ்சிக்காம +2 மேத்ஸை புரிஞ்சிக்க முடியாது, +2 மேத்ஸை புரிஞ்சுக்கிறதே +1 மேத்ஸ் படிக்கணும். என்ன உதாரணம் சொல்லுங்களேன். அவர் சொன்னார், Theory of integration, theory of differentials இருக்குங்க, +1 இருக்குது, +2 இருக்குது, அது கொஞ்சம் விளக்க சொல்லுங்களேன் அப்படின்னு. நீங்கள் சதுரத்தை அளப்பதற்கு ஒரு ஃபார்முலா, ஏரி அளக்கிறது இன்னொரு ஃபார்முலா. சதுரம் என்பது கரெக்டாக 10 × 10 100 சொல்லிடலாம். ஏரினா ஜிக்ஜாகாக இருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட தியரின்னு சொன்னார். சரி, நான் சொன்னேன், சார் இதை நான் வந்து படிக்க முடியுமான்னு கேட்டேன். படிக்கலாம், நீங்கள் வந்து நியூட்டன் கால்குலஸ் வந்து ஆரம்பிக்கணும்னாரு. நண்பர் ஒருத்தர் கேட்டேன், நான் சொல்கிறது 6 மாதத்துக்கு முன்னாடி. நண்பர் ஒருத்தர் கேட்டேன், நான் கால்குலஸ் படித்து நியூட்டன் படிக்க முடியுமா? உங்களுக்கு வயசு இல்லைன்ட்டாரு. தமாஷா தமாஷா சொன்னார். அந்த அடிப்படையில் உண்மையிலே வந்து விழியனுடைய இந்த நூல்கள் மட்டுமல்ல, தமிழ்ச்செல்வன் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து மட மட மடம் எழுதிக்கிட்டே இருக்காரு. அந்த குழந்தைகள் புரிய வைக்கிறதுன்னு சொன்னால், இப்போ மோகனா டீச்சர் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து நேரடியாக குழந்தைகள் படிக்க முடியாமல் இருக்கலாம். குறைந்தபட்சம் நாம் படித்து குழந்தைகளுக்கு விளக்குனா புரிந்து கொள்ளக்கூடிய அம்சமாக வடிவத்திலே புக் இருக்கணும்ல. அந்த அடிப்படையில் வந்து விழியன் வந்து குழந்தைகள் மாதிரி சிந்திக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம், காந்திஜி ரொம்ப கெட்டிக்காரர், குழந்தைகளோட புரிய வைக்கிறதுக்கு அவருக்கு திறமை இருந்தது. மதுரைக்கு வந்தப்பதான் வந்து ஏழைகள் மாதிரி நாங்களும் ஏழைகளாக நாமும் இருக்குன்றதுக்காக கோட்டு சோட்டை கழட்டி போட்டுட்டு அந்த வேட்டி மாதிரி உங்களுக்கு வந்து அங்கி மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தார். அவரும் அந்த அந்த உடையோட வந்து வட்டமேஜை மாநாட்டுக்கு போனப்பதான் உங்களுக்கு வந்து ஹாஃப் நேக்கட் ஃபக்ரின்னு சொல்லி கண்ணா பின்னால் அவர் வந்து கிண்டல் பண்ணாங்க. அப்படி ஒரு வீட்டில் போய் தங்கியிருந்தப்ப, காந்தி தங்கியிருந்தப்ப வந்து அங்க இருக்க குழந்தை பார்த்துட்டு, என்ன தாத்தா நீங்க வந்து அரை நிர்வாணமா இருக்கிறீங்க, ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறீங்க, காசு இல்லையா, உங்களுக்கு கஷ்டமா சொல்லுங்க, எங்க அப்பா அம்மா ரொம்ப பணக்காரங்க, உங்களுக்கு எத்தனை குர்த்தா வேணும், எத்தனை பேண்ட் வேணும், எவ்வளோ கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. அப்போ எவ்வளோ கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு உங்க தாத்தா? இது உங்க அப்பா? ஆமா வாங்கி கொடுப்பாரு, நீங்க சொல்லுங்க எத்தனை வேணும். காந்தி சொன்னாராம், எனக்கு வந்து ஒரு 15 கோடி செட்டு வேணும்னாரு. என்னது 15 கோடியா? எதுக்கு 15 கோடி? அப்புறம் காந்தி சொல்லிருக்காரு, 15 கோடி பேருக்கு வந்து அவங்க சட்டை வேஷ்டி போட முடியாது, பேண்ட் சட்டை போட முடியாது, ஆகவே அவ்வளவு பேருக்கு நீ வாங்கி கொடுக்காத இருந்தா நான் குர்தா பேண்ட் போட்டுக்கிறேன்னு சொன்ன உடனே அந்த குழந்தைக்கு ஏன் இந்த ட்ரெஸ்ல உடை அவர் வந்து உடையை மாத்தாருன்றதுக்கு புரிய வைக்கக்கூடிய அடிப்படையில் காந்தி எப்படி அணுகுமுறை அப்ரோச் பண்ணாருன்னு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் குறிப்பாக விழியினுடைய இந்த பணி என்பது தொடரணும். கடைசியாக அவருடைய அந்த முதல் நூலிலேயே நான் சொன்னது போல உங்களுக்கு வந்து அவருடைய சமூக பார்வை, இளைஞர்களுக்கு சமூக பார்வை உருவாக்குவது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம அதாவது மனசை தொலைக்கிற அளவுக்கு ஒரு செய்தி பத்திரிகையில் பார்த்திருப்பீங்க. சென்னையில் ஒரு 20 வயது மாணவன் அம்மாவை தம்பியை அடிச்சு கொண்டுட்டு அரெஸ்ட் ஆகியிருக்கிறான். அது என்ன காரணம்னு பார்த்தா, அம்மா வந்து 14 சப்ஜெக்ட்ல வந்து செமிஸ்டர்ல வந்து அரியர்ஸ் இருந்தது. படி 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 தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. இது கோபம் தாங்காம அப்படி வந்து செய்தி வந்திருக்கு. ஆகவே உங்களுக்கு வந்து தேன்கனி என்பது கற்பதே உங்களுக்கு வந்து தேன் மாதிரி சொல்றது, கற்பது கற்கண்டாக அப்படிப்பட்ட அடிப்படையில் வந்து பள்ளிகளில் கல்லூரிகளில் பயிற்றுவிக்கக்கூடிய அப்படிப்பட்ட முறையை கடைபிடித்தால் இத்தகைய நிலைமை ஏற்படாத அடிப்படையில் விழியன் அவர்கள் மேலே எழுதணும், மேலே எழுதணும். அநேகமாக தமிழ்நாட்டில் வந்து இப்படி உங்களுக்கு வந்து குழந்தைக்கு அந்த குழந்தை இலக்கியத்தில் முத்தாய்ப்பாக எழுதக்கூடிய விழியன் அவர்கள் தொடர்ந்து எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விழியனை உங்கள் சார்பு என் சார்பாக பாராட்டி உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.